அழகாக பணிபுரிந்த அனைத்து தரப்பு ஆசிரியர்கள், தமிழ் அம்மா.
கும்பகோணத்தில் தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பட்டிமன்றம்.
அனுமதிக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் வரப்பட்டுள்ளது.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் மற்றும் இதயா மகளிர் கல்லூரி சார்பில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பட்டிமன்றம் நிர்வாக இயக்குனர் பொன்முடி தலைமையில் நடைபெற்றது.
நூத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு இதை பதிவு பண்ணியிருக்கோம். நூத்தி எட்டு ஏன் அவசரமா போகுது? அவசரம்ங்கிறது நமக்கு எப்படி தேவைன்னு நடுவர் கேட்ட கேள்விக்கு கூட பதிலளிக்கலாம்.
இதில் சாலை விபத்திற்கு பெரிதும் காரணம் அவசரமா, அலட்சியமா, அறியாமையா என்ற தலைப்பில் கல்லூரி மாணவிகள் கலந்து கொண்டு பட்டிமன்ற நடுவராக பொன்முடி தலைமையில் சிறப்பாக பேசினர்.
நூத்தி
இந்நிகழ்ச்சியில் பொது மேலாளர் ராஜேஷ், இதயா கல்லூரி முதல்வர் யூஜின் அமலா, உதவி பொறியாளர் ராஜ்மோகன், சரவணகுமார், செய்தி தொடர்பாளர் பாண்டியன் மற்றும் அரசு போக்குவரத்து கழக அலுவலகம் பணியாளர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள் என பலர் கலந்து கொண்டனர். கும்பகோண செய்திகளுக்காக ஆர்.தீனதயாளன்.
அவசரம் அப்படிங்கிறது நமக்கு தேவை. நண்பா, தலைக்கவசம் உயிர் கவசம் அதை என்று ஆணித்தரமாக அடித்து அவசரமாய்.